ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் கேட்குறதா, அக்கா ஏன் வீடு கேலி பண்ணிட்டு வந்தீங்க, ஸோ ஏன் கழுத்து வந்து கேலியாக வச்சுட்டு வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கேட்ட கேள்வி. ஸோ கழுத்து கேலியாக வச்சுன்னு போடக்கூடாது தான், எதுக்காக ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ நம்ம வீடு வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ எங்கே வந்தோம் ஏது வந்தோம், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்கள் அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அட்ரஸ் இப்போதைக்கு நம்ம வந்து இதில் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா ஸோ எல்லோரும் வந்து பார்ப்பாங்க, எல்லோரும் பார்க்குறது இல்லாமல் ஸோ நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து ஸோ நம்ம இருந்தோம் இல்லையா இடம், அதே இடம்தான். ஸோ நம்ம கொஞ்சம் தள்ளி வந்திருக்கிறோம். என்ன நான் நினச்ச மாரியே எப்படி இடம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறனோ. ஆ
என்ன பண்ணுகிற வீட்டில்? பூனை வந்து ஏதோ ஏதோ போட்டு போகுது.
அப்படியா? ஆ நீ கம்ப்ளைண்ட் வாங்கிக்கினியா? தப்பு தானே?
இப்போதான் நான் கிரிக்கெட் ஆடிட்டு வரேன். வா, ஃபர்ஸ்ட் மேட்ச் எனக்கு.
அப்படியா? சரி இரு, வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
தட்டி தூக்கிடு.
சரி இருப்பா, என்ன போயிட்டுருக்குதா? ஓ
அம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, எனக்கு பசிக்குது.
பா, அங்கெல்லாம் எட்டி பார்க்கக்கூடாதுன்னா.
நான் எட்டி பார்க்கல.
இப்போ நம்ம நினச்ச மாரியே நம்ம எந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோமோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ ரொம்ப லாங்காலாம் போனால் என்னால் பசங்களுக்கு இட்டுன்னு போக முடியாது அப்படின்றதுனால வீவா பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே, ஸ்கூல் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வந்திருக்கிறோம். ஸோ இனிமேல்ட்டு நம்மளோட பயணம் நம்ம தொடர்ந்து போகணும் இல்லையா? ஸோ போனால் தான் நம்மளோட கஷ்டங்களெல்லாம் தீரும், இதுலேருந்து நம்ம மீண்டி வர முடியும் வெளியிலன்றதுனால. ஸோ நமக்கு பக்கத்துலேயும் கடை கிடச்சிது, ஸ்கூலும் கிடச்சிச்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ திருப்பி திருப்பி வந்து கமெண்டில் கேட்கறதுனால இப்போ நான் வந்து மறுபடியும் போடுறேன். எதுக்காக வந்தோம் எதுக்காக வந்தோம், சில வார்த்தை சொல்ல முடியும், சில வார்த்தை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மற்றவங்களுக்கு அது நல்லா ஜாலியாக இருக்கலாம், அது நமக்கு அசிங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேண்டாம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் வரட்டும், அவங்க எதிரிலலாம் நம்ம நல்லா ஆகி காமிக்கணும் அப்படின்றது என் நோக்கம். ஸோ என் வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாலும் அவர் யாராலையும் சொல்லிக்க மாட்டார், யாருக்கும் துன்பம் கொடுக்குறோமோ ஆள் கிடையாது அவர். ஏன்னாக்கா அவரோட கஷ்டம் அவருக்குள்ளேயே வச்சுப்பார். அப்பயும் சப்போஸ் சும்முன்னு உக்காந்தாலும் நாங்கள் என்ன என்ன கேட்டாலும் அப்பயே சொல்ல மாட்டார், அப்புறமா தான் சொல்லுவார், நீ கேட்ட எல்லாம் இதுக்கு தான் நான் அப்படி உக்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். மளிகை கடை நமக்கு பக்கத்தில் கிடைச்சது. அது ரொம்ப பெரிய மளிகை கடையெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு இல்லை இருக்குதுன்ற மாரி சொல்ல முடியாது. கடவுள் ஏதோ நமக்கு கொடுக்குறாரு ஒரு நாளைக்கு இந்த வருமானம்னு சொல்லிட்டு. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வருமானம் வச்சு தான் நமக்கு வந்து இவங்களுக்கு இந்த வருமானம் வருது, அதை அழிக்கணும், மட்டம் மட்டமாக அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க எதிரெல்லாம் வந்து அப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கடவுள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்க முடிய முடியுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்ம கைவிட மாட்டார். யாரெல்லாம் நம்மளை வந்து கீழே விழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எதிரிலலாம் நம்மளை தூக்கி தான் வச்சிருக்கிறாரு. இல்லைன்றதோட எல்லாமே இருக்கிற மாரி நம்ம கடவுள் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதுவே அவருக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம இருக்கணும். அதை தான் என்னோட இது. நான் நீங்கள் கேட்டதுனால ஸோ சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கடையை வச்சு நமக்கு வருமானம் வருது, நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. அந்த அளவுக்கு அந்த கடையில் நமக்கு வருமானம் கிடையாது. ஸோ நம்ம கடன் வாங்கி வாங்கி தான் அந்த கடையில் நம்ம போட்டு நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு நஷ்டமோ கஷ்டமோ அப்படின்றதோட லாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கடையை வச்சிட்டோம், அதனால நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம பெரட்டி போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் சின்ன சின்ன லோனுங்க அப்படி இப்படி வாங்கி போட்டுகிட்டே இருந்தேன். லாஸ்ட்டில் நமக்கு அந்த கடையே இல்லைன்னு சொல்லிட்டு ஆகிருக்கும்போது நம்ம என்ன பண்ணிட்டோம், பொருளுங்கெல்லாம் எடுத்துகிட்டு கடையை ஷிஃப்ட்டு பண்ணிட்டோம். ஸோ அங்கே இருக்கிற கடையோட இங்கே நமக்கு வியாபாரம் வந்து ஆகுது. அந்த இதெல்லாம் வந்து கடவுள்.
ஆ, ஸ்பூன்லாம் எங்க வச்சிருக்க?
என்னப்பா
ஸ்பூன்லாம்.
ஸ்பூனா? ஸ்பூன் ஒரு நிமிஷம், குழந்தை ஸ்பூன் கேட்குறாங்க, கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏங்க?
சோஃபாலெல்லாம் போடக்கூடாது. வந்து கொடுக்குறாரு. எப்போவுமே ஏன் கொடுக்கறது நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது நூறுரூபா இருந்தாலும் சரி, இரநூறுபா இருந்தாலும் சரி, நம்ம கடவுள் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா கூடிய சீக்கிரமாக வந்து நம்ம வந்தது. ஸோ கழுத்து ஏன் காலியாக வச்சுருக்காங்க, அந்த நம் நகை ஃபுல்லாகவே நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா நகையும் வச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கே நம்ம வந்தது. ஸோ லீஸுன்றதுனால அமௌண்ட்டு பெருசுன்றதுனால வந்து நம்ம அந்த வச்சுட்டு தான் வந்தோம். இன்னும் வந்து நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து பாதி அமௌண்ட்டு கொடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற நம்ம டைம் வாங்கியிருக்கணும். அதுக்குள்ளே நம்ம கடவுள் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும். அந்த நேரமும் வந்து நாங்கள் கேட்ட நேரமும் வந்து எல்லோரும் வந்து யார்கிட்டையும் உதவி நம்ம போய் கேட்காம நம்மளே முயற்சி எடுத்து அதை வர வைக்கிற மாரி இருக்கணும். அது எல்லோரும் நீங்கள் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், நாங்களும் ப்ரேயர் பண்ணுறோம். இதெல்லாம் மறைக்கணும், இது ஒழிச்சு வைக்கணுன்ற விஷயம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே எல்லாருக்கும் இருக்கிறது தான். வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாருக்கும் இருக்கிறது தான். இந்த பிரச்சனை எதுவுமே இல்லைன்றது இல்லை. ஸோ இதை தாங்க நீங்கள் வந்து எல்லாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இவங்க சொல்ல மாட்டேன்றாங்க, ஆ கமெண்ட் போட்டால் நீங்கள் வந்து பதிலை தர மாட்டேன்றீங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நைட்டு பத்து மணி பதினோரு மணி இருந்தாலும் என் வீட்டுக்கார் கமெண்ட்ஸ் படிச்சுட்டு ரீப்ளை கொடுத்துட்டு தான் படுப்பார் கமெண்டுக்கு. ஏன்னா நீங்கள் எங்களுக்காக நீங்கள் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் அந்த கமெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஸோ இதுதான் கண்டிப்பாக நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் நாங்கள் இந்த சேனல் மூலயமா நம்ம உயர்த்து போகணும். ஸோ இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் எல்லாமே உங்கள் சப்போர்ட். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர், இவ்வளோ எனக்கு ஃபாலோஸ் இவ்வளோ ச இன்ஸ்டாலேயும் சரி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. இன்ஸ்டாலேயும் அவ்வளோ நிறைய நிறைய கமெண்டுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஸோ இனிமேல்ட்டு என் சேனல் இன்னும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம நல்ல நல்ல வீடியோஸ் இன்னும் நான் போடணுன்னு ஆசை எனக்கு. இப்போது ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடு வந்து இங்கே பத்து நாள் ஆக போகுது. என்னால் ஒழுங்காக வீடியோ போட முடியல. எதுக்குன்னா கடைக்கும் வீட்டுக்கும் வீட்டுக்கும் கடைக்கும் எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியாதனால என்னால் வீடியோ போட முடியல. சில வீடியோ நான் கடையில் உக்காந்து போட்டிருப்பேன், அது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ சாரி, மன்னிச்சிடுங்க வீடியோ கிளாரிட்டி இல்லைன்னா. இனிமேல் வரப்போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளாரிட்டியாக எடுத்து போடணும்னு சொல்லிட்டு நான் இனி இனிமேல் தான் பிளான் பண்ணி இன்றைக்கி ஒரு ஒரு ஏழு எட்டு வீடியோ கிட்ட நான் ஷார்ட் வந்து ரீல்ஸ் வந்து பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், Veeva Shanu channel பிடிச்சதுனாக்கா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பை பாய் மக்களே. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.